டீச்சர்ஸ் எல்லாத்துக்கும் வணக்கங்க. போஷன் ட்ராக்கரில் வந்து பார்த்திங்கன்னா அனைத்து பயனாளிகளுக்குமே வந்து A B H A I D வந்து நம்ம க்ரியேட் பண்ணோம். ஷார்ட்டாக வந்து ஆஃப் ஐடின்னு வந்து நம்ம சொல்லுவோம். ஸோ அந்த ஐடி வந்து க்ரியேட் பண்ண சொல்லியிருந்தோம். ஸோ இதில் வந்து ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஏஎன்பிஎனுக்கு மட்டும் கம்ப்ளீட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஏன் ஃபஸ்ட்டு ஏஎன்பிஎனுக்கு மட்டும் அப்படின்னா, ஏஎன்பிஎனுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அவங்களோட ஆதார் மட்டும்தான் போட்டு வெரிஃபை பண்ணியிருப்பீங்க. ஸோ அதனால் நம்மளுக்கு வந்து ஆஃப் ஐடி க்ரியேட் பண்ணுறது ஈஸியாக இருக்கும், சரிங்களா? இப்போ இதே வந்து சிக்ஸ் மந்த்லேருந்து சிக்ஸ் சிக்ஸ் இயர் வரைக்கும் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அவங்க அப்பா அம்மாவுதோ இல்லை வந்து கார்டியன்ஸுதோ யாராச்சும் ஒரு ஆதார் வச்சு தான் நம்ம வந்து என்ன பண்ணியிருப்போம்னா ஐடி வந்து க்ரியேட் பண்ணியிருப்போம். ஸோ அப்படி இருக்கும்போது அவங்களோட இண்டிவிஜுவலோட ஆதார் இருந்துச்சுன்னா ஆஃப் ஐடி க்ரியேட் பண்ணுறது ஈஸி. அப்படி இல்லை அப்படின்னா நம்மளுக்கு வந்து அந்த ஐடி க்ரியேட் பண்ணுறது வந்து கொஞ்சம் இதாக இருக்கும், சரிங்களா? ஸோ அவங்க இண்டிவிஜுவல் ஏஎன்னா ஏஎன்னோடது, பிஎன்னா பிஎன்னோடது, குழந்தைங்கன்னா குழந்தைங்களோட ஆதார், அந்த மாதிரி யாராச்சும் வெரிஃபை பண்ணியிருந்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து நீங்கள் அந்த A B H A I D வந்து க்ரியேட் பண்ணிக்கலாம், சரிங்களா? ஸோ இது வந்து ஃபஸ்ட்டு நம்ம எப்படி க்ரியேட் பண்ணுறது, இல்லை ஆல்ரெடி க்ரியேட் பண்ணிட்டாங்களா இல்லையா அப்படிங்கிறத நம்ம எப்படி தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த ஆப் இந்த வீடியோவில் வந்து நம்ம அதை பற்றி பார்க்கலாம், சரிங்களா? நார்மலாக வந்து எல்லாருமே வந்து போஷன் ட்ராக்கரில் ஓப்பன் பண்ணிட்டு ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் ஏஎன்பிஎனுக்கு மட்டும் ஃபஸ்ட்டு வந்து க்ளோஸ் பண்ணுங்கள். அது போக வந்து இண்டிவிஜுவல், அதாவது குழந்தைங்க இருக்காங்கன்னா குழந்தைங்க ஆதார் வாங்கியிருந்தாங்க அப்படின்னாங்கன்னா அவங்க ஆதார் அப்டேட் பண்ணிட்டீங்கன்னா அவங்களுக்கும் ஆஃப் ஐடி வந்து க்ரியேட் பண்ணி முடிச்சிருங்க, சரிங்களா? ஸோ இதில் வந்து நம்ம ஃபஸ்ட்டு பெனிஃபிஷரியில் லாகின் பண்ணிக்கிறோம். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா pregnant woman, lactating mother, so இந்த ரெண்டில் இருக்கக்கூடியவங்களுக்கு ஃபஸ்ட்டு ஆஃப் ஐடி க்ரியேட் பண்ணிட்டாங்களா அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம், சரிங்களா? ஸோ கிளிக் பண்ணிங்கன்னா நேம் லிஸ்ட் வந்துடும். இப்போ பிஎன் கிளிக் பண்ணியிருக்கோம். ஸோ பிஎனில் பார்த்தீங்கன்னா இப்போ வைதேகி கதிரவன் அப்படின்னு இருக்குது. ஸோ அவங்கள வந்து நம்ம கிளிக் பண்ணோம். ஜஸ்ட் அவங்க பேர் கிளிக் பண்ணிங்க அப்படின்னாவே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இதில் பாருங்கள் ஆஃபா நம்பர் ஆஃப் அட்ரஸ்ன்னு சொல்லிட்டு வந்திருக்கும், சரிங்களா? ஸோ அப்போ இவங்களுக்கு நம்ம ஐடி க்ரியேட் பண்ணியாச்சு, நம்மளுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, சரிங்களா? ஸோ அடுத்தது ரெண்டாவது இருக்கக்கூடிய பெனிஃபிஷரி பாருங்கள், வசுந்தரா தேவி, சரிங்களா? ஸோ இவங்களுக்கு வந்து ஐடி க்ரியேட் பண்ணியிருக்கான்னு சொல்லிட்டு நம்ம அந்த நேம் வந்து கிளிக் பண்ணோம் அப்படின்னம்னா இப்போ கீழே பார்த்தீங்கன்னா ஆஃப் ஐடி வந்து நம்மளுக்கு இன்னும் க்ரியேட் பண்ணலை, சரிங்களா? வெறும் டேஷ் மட்டும்தான் இருக்குது. ஸோ அப்போ இவங்களுக்கு வந்து நம்ம க்ரியேட் பண்ணணும். ஸோ அது எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ நார்மலாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த த்ரீ டாட் இருக்கும், சரிங்களா? ஸோ அந்த த்ரீ டாட்டில் நீங்கள் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதில் க்ரியேட்டிவ் or retrieve A B H A அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். சரிங்களா? ஸோ இந்த ஆப்ஷனில் போயிட்டு தான் நம்ம அனைத்து பயனாளிகளுக்குமே வந்து அந்த A B H A I D வந்து நம்ம க்ரியேட் பண்ண போகிறோம். சரிங்களா? ஸோ இப்போ இதில் அந்த ஆப்ஷன் கிளிக் பண்ணிங்கன்னா இதில் ரெண்டு ஆப்ஷன் வரும். சரிங்களா? ஸோ ஃபஸ்ட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா கிரியேட்டிவ் பார் ரிட்ரைவ் A B H A அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். சரிங்களா? ஸோ இந்த ஃபஸ்ட் ஆப்ஷன் யூஸ் பண்ணிங்க அப்படின்னா நாம் ஆல்ரெடி ஆதார் வெரிஃபை பண்ணி வச்சுருக்கோம் அப்படிங்காட்டி நம்ம இந்த ஆப்ஷன் யூஸ் பண்ணி நம்ம வந்து பண்ணிக்கலாம். மேக்ஸிமம் எல்லாருமே வந்து இந்த ஃபஸ்ட் ஆப்ஷன் யூஸ் பண்ணுங்கள். இப்போ ஃபஸ்ட் ஆப்ஷன் கிளிக் பண்ணிங்கன்னா இதில் ஆதார் டெமோகிராஃபி அத்தன்டிகேஷன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். ஸோ இதில் அந்த ஃபஸ்ட் ஆப்ஷனை யூஸ் பண்ணி பண்ணுங்கள். சரிங்களா? என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி ஆதார் வந்து இவங்களது எல்லாமே வந்து வெரிஃபை பண்ணி வச்சுட்டோம். ஸோ அதனால் வந்து நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். ஓகேங்களா? இப்போ இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா ஸோ எல்லா டீட்டெயில்ஸ் டேட்டாஸும் டிஃபால்ட்டாகவே இருக்கும். கீழே வந்து அந்த கண்டிஷன் இதுக்கு வந்து நான் அப்ளை பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு டிக் பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஸோ இந்த ஆப்ஷன்ஸ் வந்து இங்கே கீழே இதை டிக் பண்ணணும். பண்ணிட்டு அதுக்கப்புறம் சப்மிட் வெரிஃபை கொடுத்துருங்க. சரிங்களா? ஸோ இதில் வந்து இவ்வளோ தான். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஏபிஹெச்ஏஐ சக்ஸஸ்ஃபுல் லிங்க்டு அப்படின்னு சொல்லிட்டு வந்துருச்சு. ஸோ இவங்களுக்கு நம்ம ஆஃப் ஐடி க்ரியேட் பண்ணியாச்சு. ஓகேங்களா? பாருங்கள், அவங்க பேர் டச் பண்ணிட்டு போகும்போதே நம்மளுக்கு என்ன ஐடி க்ரியேட் பண்ணமோ அந்த ஐடி ஜென்ரேட் ஆயிரும். ஓகேங்களா? ஸோ இவ்வளோ தான் ஆஃப் ஐடி க்ரியேட் பண்ணுறது. ஓகேங்களா? இப்போ இதில் ரெண்டாவதாக பிஎன்சி பாருங்கள், ஒருத்தங்க இருக்காங்க. இன்னும் அவங்களுக்கு க்ரியேட் பண்ணிட்டாங்களான்னு ஃபஸ்ட் செக் பண்ணிக்கலாம். ஸோ அவங்க நேம் கிளிக் பண்ணிங்கனாவே வரும். இன்னும் நம்ம ஆஃப் ஐடி க்ரியேட் பண்ணலை. ஸோ நம்ம அந்த த்ரீ டாட் டச் பண்ணிட்டு க்ரியேட்டிவ் ஆஃப் ஐடி போய்க்கோங்க. இதுலேயும் சேம் அதே தான் செலக்ட் பண்ணிட்டு வெரிஃபை கொடுத்தாச்சு. ஸோ எடுத்துக்கிச்சு அப்படின்னா பிரச்சனை இல்லைங்க. ஸோ எரர் வந்துச்சு அப்படின்னா அடுத்த மெத்தட் எப்படி பண்ணுறது நான் சொல்கிறேன். ஓகேங்களா? ஸோ இதுவும் சக்ஸஸ் ஆயிடுச்சு. ஸோ அப்போது நம்ம இவங்களுக்கு ஏஎன்பிஎன் எல்லாத்துக்குமே பார்த்திங்கன்னா நம்ம கம்ப்ளீட்டாக ஆஃப் ஐடி க்ரியேட் பண்ணியாச்சு. ஓகேங்களா? ஸோ இதில் எரர் யாராச்சும் வருது அப்படின்னா எனக்கு அவங்க மட்டும் எனக்கு இண்டிவிஜுவலாக சொல்லுங்கள். நான் அவங்கள லாகின் பண்ணி அதில் எப்படி நம்ம கிளியர் பண்ணுறது அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். ஓகேங்களா? Thank you.